natrinai padal. நெய்தல் கடற்காதல் நகை பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை குறை நேர்ந்த தோழி தலைமகளை முகம் புக்கது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நகையாகின்றே தோழி தகைய. அணி மலர் முண்டகத்து ஆய் பூங்கோதே. மணி மருள் ஐம்பால் வண்டு பழத்தை. துணி நீர் பௌவம் துணையோடு ஆடி. ஒழுகு நுண் நுசுப்பின் அகன்ற அல்குல். தௌதீம் கிளவி யாரையோ என். அரிது புணர் என் உயிர் வவ்விய நீ என். பூண் மலி நெடுந் தேர் புரவி தாங்கி. தான் நம் அணங்குதல் அறியான் நம்மின். தான் அணங்குற்றமை கூறி கானல். சுரும்பு இமிர் சுடர் நுதல் நோக்கி. பெருங் கடற் சேர்ப்பன் தொழுது நின்றதுவே. தோழி தகுதியையுடைய அழகிய மலர் மிக்க கழிமுள்ளியின் நுண்ணிய பூமாலையை நீலமணி போன்ற கூந்தலில் வண்டுகள் பொருந்தும்படி சூடி, தௌந்த நீரையுடைய கடலிலே தோழியரோடு சென்று நீராடி, நேர்மையுடைய நுணுகிய இடையையும் அகன்ற அல்குலையும் தௌந்த இனிய சொல்லையுமுடையாய், எனது அரிதாயமைந்திருக்கின்ற இனிய உயிரைக் கைக்கொண்ட நீதான் யாவளோ உரையாய் என்று பூண் நிரம்பிய நெடிய தேரிலே பூட்டிய குதிரையொடு வந்து அவன்தான் நம்மை வருத்துதல் அறியானாய், நம்மால் அவன் வருந்தியது மட்டும் கூறி, கழிச்சோலையின் கண்ணே நாம் நின்ற பொழுது நறுமணத்தால் வண்டுகள் வந்து சூழ்ந்தொலிக்கின்ற ஒளியையுடைய நமது நெற்றியை நோக்கி பெரிய கடற் சேர்ப்பன் கைகூப்பி வணங்கி நின்றதைக் கருதுந்தோறும் நகையுடையதாயிரா நின்றது காண். நற்றிணைப் பாடலில் தோழி தலைவியின் காதலனைப் பற்றி நகைச்சுவையாக கூறுகிறாள். தலைவி அழகிய மலர்களைச் சூடி தோழியருடன் கடலில் நீராடினாள். அப்பொழுது அங்கு வந்த கடற்கரை தலைவன் அவளுடைய அழகில் மயங்கி, என் உயிரைக் கவர்ந்த நீ யார் என்று கேட்டான். மேலும் தான் தலைவியால் வருத்தப்பட்டதாக கூறி அவளை வணங்கினான். இதை கேட்ட தோழி தலைவனின் அறியாமையை எண்ணி நகையாடுகிறாள். தலைவன் தலைவியின் அழகில் மயங்கி தன்னை மறந்து பேசியதையும் அவளை வணங்கியதையும் நினைத்து தோழி நகைக்கிறாள்.